இல்லை, இப்போ எல்லா சேனலும் எங்கள் தம்பிக கூட எல்லாமே என்ன பண்ணுறாங்கன்னா, அதை வந்து விக்கிரவாண்டியில் வந்து நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளை வந்து அவங்க கல்லெடுத்து எறிஞ்சாங்க, அடிக்க வந்தாங்கன்றதான் மற்றவங்க புரிஞ்சுக்கிற பதிவு. இப்போ கொஞ்சம் நல்லா ஆழமாக போய் பாருங்களேன். நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளை வந்து இந்த சமூகத்துக்கு தப்பாக காட்ட முயற்சி பண்ணுறாங்க. எப்படி ஒரு வன்முறை தூண்டி விட்டா அப்போ எங்கள் இளைய பிள்ளைங்க வந்து என்ன பண்ணுவானுங்க, போய் அடிப்பானுங்க, சண்டை போடுவானுங்க. அதன் மூலியமா வந்து பிரபாகரனுடைய தம்பிக, சீமானுடைய தம்பிகள்லாம் வந்து ஒரு ஒரு வன்முறையாளர்கள் கட்டமைக்கிறாங்க. இப்போ சும்மா நாங்கள் பேசிட்டு போயினுக்கிறோம், ஓட்டு கட்டு போகிறோம். என்ன ஓட்டு போடுறவங்க போட்டும், போடாதவங்க போட்டு, அது தேவையில்லாத விஷயம். நீ வந்து எம்ஆர்கே பன்னீர்செல்வம் தலைமையில வந்து நீ வந்து அங்கே ஒரு 1000 பேரை நீ கூட்டி வச்சிருக்க. என்ன அதுவே அனுமதி இல்லாத, அதுவே தவறு தெரியுங்களா? தவறு. இப்போ நாங்கள் என்ன உங்களே பேசணுமா, மக்களை இப்படி செய்யாதுங்க, எங்களுக்கு ஓட்டு போடுங்க, நாங்கள் அப்பவே கட்டுற பிள்ளைகள், நாங்கள் வந்து லஞ்சம் ஊழலாம் இல்லாத ஒரு ஒரு ஒழுக்கி வந்த பிள்ளைகள் வந்து என்ன எங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்ல வந்த பிள்ளைகளை வந்து நீங்க வந்து கல் எடுத்து எறிவதும் வந்து பிள்ளைகளை காயப்படுத்துவது எப்படி நியாயமாகும்? அப்ப வன்முறை தூண்டுறான். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவான், இப்ப வழக்கு எங்க போடுவான்? நம்ம மேலதான் போடுவான். ஏன்னா அதிகாரம் அவங்கள்ட்ட இருக்கு. சண்டைக்கு நம்ம போலப்பா, நல்லா கவனிக்கணும். இதுல இங்க ஊடகங்களாலும் தாக்கப்பட்டிருக்காங்க. நிறைய செய்தி இன்னும் வெளியே தெரியல. ஏன்னா எங்க தம்பிக்கு நிறைய பேர் தாக்கப்பட்டிருக்காங்க. ஒரு தம்பி உள்ள தூக்கிட்டு போறாங்க. எல்லாமே பாருங்க, அங்க இருந்தவங்க முக்கால்வாசி பெண்கள் உட்பட பாருங்க போதை இருக்கிறாங்க. அப்ப போதையில வந்து எங்களை வம்புகளுக்கு எங்க பிள்ளைகளை சண்டை போட்டாக்க, சீமான் பிள்ளைகளை சண்டை போட்டா, சீமான் பிள்ளைகளை திருப்பி அடிச்சா அவன் மேல பல வழக்குகளை போட்டு இந்த கட்சி மக்களுக்கு ஒரு ஆபத்தான கட்சி என்று கட்டமைக்க பாக்குறான். அதான் திட்டம். சும்மா சண்டை போட்டு அப்படி கிடையாது. அவன் எங்க திட்டமிடறான்னா, இந்த நாம் தமிழ் பிள்ளை சத்தியத்தின் பிள்ளைகள், இந்த பிள்ளைகளை தப்பா காட்டி ஏன்னா மக்களுக்கு வந்து ஒரு வன்முறை கூட்டம் மாதிரி கட்டமைக்கிறான். அதுக்கான முயற்சி தான் நேற்று நடந்தது. அது இன்னைக்கு நடக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னு கேளு, புலி பதுங்கிட்டுலாம் ரொம்ப நாள்லாம் போக முடியாதுல்ல. புலின்னு ஆயிடுச்சு, எப்படி பதுங்கி பதுங்கி போயிட்டு இருக்கான். அப்புறம் பாஞ்சிச்சுன்னு வச்சுக்க. இதுல நம்ம கொடுமையா பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, எங்க பிள்ளைங்க எல்லாம் இளைய பிள்ளைங்க, அவங்க எல்லாம் பாவம், என் சொந்தக்காரங்க பூரா எல்லாம் வயசான ஆட்களா இருக்கிறாங்க. ஒருவேளை பிள்ளைகள்கிட்ட வம்புழுக்கிறாங்க, பிள்ளைங்க தாக்குனா அவங்க நிலைமை என்ன ஆகுன்றது தான் நமக்கு கவலை இல்லை. எங்க பிள்ளைங்க மேல எந்த கவலையும் கிடையாது எங்களுக்கு. ஏன்னா எங்க பிள்ளைகள் சீமானுடைய தம்பிகள் வந்து அவன் தெளிவா இருப்பான், எங்க என்ன சம்பவம் செய்யணுமோ கரெக்டா செய்வான். அதை பத்தி எங்களுக்கு கவலையே கிடையாது எங்களுக்கு. அங்க எதிர்ள்ளவன் யாரு? அவன் திமுகவும் சொம்படிக்கிறான், திமுக 200 ஓபிஎஸ் தான் அவன். நம்ம அதை பத்தி பேச வரல. அங்க காசு வாங்கி தின்னுட்டு உதை இங்க தானே வாங்குவான். அதுதான் மனசு ரொம்ப கவலையா இருக்கு தம்பி. அவ்வளவுதான். நம்மளை இந்த சமூகத்துக்கு தப்பா காட்டுறதுக்கான கலவரத்துக்கு தொடக்கம் தான் நேத்து, வேற ஒண்ணும் கிடையாது. அதை நான் சொன்னோம். நேத்து நான் புதிய தலைமுறை நடத்தி விவாத மேடை நிகழ்ச்சிக்கு போனேன். அங்க திமுக ஐயா சபாபதி மோகன் பேசுறாங்க, பாமகவில் கணேசமூர்த்தி ஐயா பேசுறாங்க, நாம் தமிழர் கட்சி சார்பா வந்து வழக்கறிஞர் சீர் பேசுறாங்க. இது மாதிரி நிறைய ஒரு 6-7 பேர் அதுல பேசுறாங்க. அங்க என்ன நடக்குதுன்னு சொன்னா அது தலைப்பு என்னன்னாக்கா அதிமுக களத்தில் இல்லை, அந்த அதிமுக வாக்குகளை யார் பெறுவது என்பதுதான். இதுதான் உங்களுக்கு சரியான பதிலா இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அப்ப அப்படி பேசும்போது அந்த அதிமுக வாக்கு வந்து வாங்கப்பட்ட அந்த 65,000 சில்லற ஓட்டுகளையும் வந்து நாம் தமிழர் தான் அறுவடை செய்யணும்னு நாங்க சொல்றோம். ஏன்னா அதிமுகவுக்கு பிரச்சனையா இருந்த காலத்துல அண்ணன் செந்தமிழ் சீமான் வந்து அவர் குரல் கொடுத்துருக்காங்க. ஏன்னா அது அந்த நிலைப்பாடு அப்படி எங்களுக்கு. ஏன்னா காங்கிரஸ் வேணாம்னு சொல்லும்போது நம்ம என்ன பண்ண முடியும்? அதுக்கு எதிராக நிலைப்பாடு நம்ம எடுக்கணும். அப்படி எடுத்த சூழ்நிலையில வந்து நம்ம அதிமுக ஆதரவு வந்து வேலை செஞ்சிருக்கோம், ஒரு கட்டத்தை செஞ்சிருக்கிறோம். இப்ப செய்யப்படுறது கிடையாது. ஆனா அது போல இந்த முறை அதிமுக நின்னா எங்களுக்கு தேவையில்லை, அதிமுக நிக்கல அந்த களத்துக்கான வாக்குகளை நாம் தமிழர் கட்சி கொடுங்க. நாங்க அப்பல் கட்டுற பிள்ளைகள் நாங்க. என்ன இந்த மண்ணை களவாடணும் கிடையாது, மண்ணில் களவாடணும் கிடையாது, திருட்டு அயோக்கிய பையன் கிடையாது, கொலகாரம் கிடையாது, கொள்ளக்காரன் கிடையாது. அப்படி ஒரு சத்தியத்தின் பிள்ளைங்க நாங்கள் தமிழ் பிள்ளைங்க அப்படின்னு கேட்கிறோம். ஆனா அவங்க என்ன சொல்றாங்க, பாமக தம்பி கணேசமூர்த்தி சொல்ற வாக்குவாதம் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொல்றீங்க, அப்ப ஏன் ஓட்டு வைக்கிறீங்க அப்படின்னு. இப்ப நம்ம என்ன போய் சொல்றோம், ஐயா நீங்க உங்க ஐயா ராமதாசன் பத்தி விமர்சிக்கிறதுக்கு நாங்க வரல, எங்க வேலையும் அது இல்லை. என்ன நம்ம கேட்கிற ஒரே கேள்வி, ஒட்டுமொத்த வன்னியர் சமூகத்தையும் கொண்டு போய் மோடியிடம் அடகு வைத்தவர்தான் ஐயா ராமதாஸ், மறுக்க முடியுமா என்ன? அப்படி எங்க அண்ணன் செந்தமிழன் சீமான் எங்களை ஒருபோதும் அடகு வைக்க மாட்டார், உங்களை அடகு வைத்து விட்டார். எங்க பிஜேபியில நீங்க வந்து கேட்கலாமா சொல்லுங்க? இல்ல நீங்க அந்த கூட்டணி இருக்குன்னு சொன்னா பரவாயில்ல, எல்லாமே ஒட்டுமொத்த திமுக உள்பட எல்லாமே பிஜேபி வீழ்த்த வேண்டிய ஒரு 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 புள்ளி நம்பர் செயல்படுறோம். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு எப்படி ஓட்டு கிடைக்கும்? இந்த கருத்து நம்ம முன்வைக்கிறோம். ஏன்னா அது போல விக்கிரவாண்டி தொகுதியை பொறுத்தளவுல நமக்கு நீங்களே பார்த்திருப்பீங்க, அதிமுகவை சார்ந்த ஆட்களே நமக்கு வந்து வாக்கு சேகரிக்கிறதா பார்த்திருப்பீங்க. ஏன்னா அவங்களும் தெரியும்ல நல்லவன் யாரு கெட்டவன் யாரு அப்படின்ட்டு. அவங்க நிக்கல. இப்ப எங்களுக்கே பெரிய வாக்கு. இப்ப அதிமுக என்னங்க அதிமுக, நாம் தமிழர் கட்சிக்கே விக்கிரவாண்டியில மிகப்பெரிய ஒரு பலம் இருக்கு. மக்கள்லாம் தெளிவா இருக்கிறாங்க. என்ன அவங்களே சொல்றாங்க, ஐயா கோச்சுக்கிறாதீங்க, ஏதோ 10 நாளைக்கு காசு கொடுப்பான நான் போய் அவன் பந்தல உட்காரன்னு கோச்சுக்கிறாதீங்க, ஆனா வாக்கு உங்களை செலுத்துவேன். ஏன்னா அவன் கொலகார பையன், கொள்ளக்கார பையன், அவன் திருடி கொள்ளையடிச்ச பணத்தை வந்து அவன் கொடுக்க போறான், அதை நாங்க வாங்கி சாப்பிடுறோம், நாங்க என்ன பண்ண முடியும்? அதுக்குன்னு ஓட்டு உங்களை போட்டு நம்பிடாதீங்க, ஓட்டு அண்ணன் சீமானுக்கு மைக்கு சின்னம் தானே மக்கள் சொல்றாங்களே. நேரம் சொல்ல பாக்குது நமக்கு தெரியுது. அந்த உற்சாகம் தான் நாங்க 9 நாளா கிளம்பிடுறோம், புரியுதுங்களா? அந்த அவங்க மக்கள் தர உற்சாகம், அந்த மக்கள் உற்சாகம் தரல, எங்களை கடந்து போறாங்க அப்படின்னு சொன்னா களமாட போக மாட்டேன். அட போப்பா, என்னப்பா அந்த மக்கள் என்ன சொல்ல புரியுதுன்னு சொல்லுவோம். மக்கள் இப்ப ஆர்வமா இருக்காங்க மேல, எதையாவது ஒரு மாற்றம் வராதா, இந்த திருட்டு திராவிடம் ஒழியாதா அப்படின்னு அவன் கனவு கண்டுட்டு இருக்கான். என்ன இவங்க பணத்தை கொடுத்து ஒரு பிம்பத்தை உருவாக்குறாங்க தம்பி, இவங்க பணத்தை கொடுத்து மிகப்பெரிய ஒரு பிம்பத்தை உருவாக்குறாங்க. அந்த பிம்பத்தை உருவாக்கி நாங்க தான் நாங்க தான் நாங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப 40 பேர் ஜெயிச்சல, 40 பேர் எங்க போகணும்?
மோடிக்கிட்டு தான் போகணும். என்ன பண்ணுவ? 40 பேர் நக்கிட்டு தான் வரணும். இப்ப ஓட்டு போட என்னாச்சு? 40 பேருக்கும் ஓட்டு போட்ட மக்களுக்கு வாயில் என்ன கொடுத்துட்டீங்க? அல்வா கொடுத்துட்டீங்க. அப்படிதான் திராவிட மாடலுடைய ஆட்சி. ஒண்ணும் இல்லைங்க, இந்த ஆட்சி சரியில்லாததுக்கு நேற்று ஒரு சாட்சிங்க. மிகப்பெரிய ஒரு தலைவருங்க, ஒரு மாநில தலைவருங்க பிஎஸ்பியில. என்ன ஐயா ஆம்ஸ்ட்ராங் வந்து ஒரு எனக்கு தெரிஞ்சு, நான் சென்னையில வாழ்ற ஆள், நான் சென்னையில பொறுப்பா இருக்கேன், எனக்கு தெரிஞ்சும் நானே சில உதவிகள்லாம் போய் அவர்கிட்ட நின்றுருக்கேன். சத்தியம் பேசுறேன், நான் பெருமைக்கு பேசல. பிற்படுத்தப்பட்ட குறிப்பாக அருந்ததிய சமூக மக்களுடைய பிள்ளைகளை புல்லா வளர்த்து இன்னைக்கு 5000க்கு மேற்பட்ட வழக்கறிஞர்களை வந்து உயர்நீதிமன்றம் உருவாக்கி இருக்க ஒரே ஆள் ஆம்ஸ்ட்ராங். அவருக்கு என்ன பாதுகாப்பு கொடுத்து கிழிச்ச? என்ன பாதுகாப்பு கொடுத்து கிழிச்ச சொல்லுங்க பாப்போம். என்ன ரவுடி வந்து வெட்டி போட்டு போறான் அசால்ட்டா. அவ்வளவு பெரிய ஒரு தலைவருக்கு பாதுகாப்பு இல்லைங்க. அதுதான் திராவிட மாடலோட ஆட்சி. என்ன நம்ம என்ன சொல்றது? ஏதோ நமக்கு நம்ம தமிழ்நாட்டுக்கு பிடிச்ச சனியமா நினைக்கிறோம். இன்னும் 2 வருஷம் அது விரைவில் முடிஞ்சிடும். 26 எங்க அண்ணாட்சி வந்துடும். அது எந்த மாற்று கருத்து இல்லை.
கல்லால தாக்குனாங்க, திரும்பவும் அந்த மாதிரி பண்ணாங்க. என்ன பண்ணாங்க?
ஓ இல்ல தம்பி, நம்ம எவ்வளவு நேரம் பொறுக்க முடியும்?
சும்மா இருக்கிறாங்க.
நம்ம அக்கா தங்கச்சி அண்ணன் மாமா மச்சான் நம்ம உறவோடு நம்ம போயிட்டு இருக்கோம். நம்ம எவ்வளவு நாள் பொறுக்க முடியும்? நீங்க தொடர்ச்சியா எங்க வம்பு இருக்கிறீங்க, எங்க வாயை கிண்டுறீங்க. நாங்க இப்ப எங்கெங்கெல்லாம் போறோமோ, எங்கெங்கெல்லாம் இப்ப வாக்கு சேகரிப்புக்கு பிரச்சாரத்துக்கு போறோமோ அங்கெல்லாம் சீன்றீங்க. ஏன்னா அது போல எங்க சகோதரங்களை பார்த்து நீங்க கேவலப்படுத்துறீங்க. என்ன கண்ணியக்குறைவா பேசுற வார்த்தைலாம் காதுல விழுந்திருக்கு. நாங்க அனைத்தையும் கடந்துட்டு போறோம். சரி, இது அவங்க எதிர்கட்சிக்காரன் பண்றான், வேணும்னு நம்மளை சீன்றான்னு சொல்லிட்டு நாங்க கவனமா போறோம். ஒரு எல்லாம் தம்பி எல்லாத்துக்குமே எல்லாத்துக்கும் ஒரு தொடக்கமான ஒரு முடிவு என்ன, அப்புறமா நாங்க எதை எடுக்க வேண்டும் என்பதை நீ முடிவு பண்ணிக்க. நீ நாங்கள் எதை எடுத்து உங்களிடம் பயன்படுத்த வேண்டும் என்று நீ முடிவு பண்றியோ அதை எடுத்துருவோம். இதுக்கு கம்பெனி பொறுப்பு இல்லை, அவ்வளவுதான் நான் சொல்ல முடியும். ஓரளவு தான் எங்களை சீண்டலாம். இளைய பிள்ளைங்க ஒரு மாற்றம் வேண்டி நிற்கிறோம். என்ன தமிழ்நாடு பூரா வரான். அங்க பாருங்க, எல்லாம் பணம் கொடுத்து வருவான். என்ன பெரிய பெரிய உணவகத்துல சாப்பிடுவான், பெரிய பெரிய ஆடம்பர வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருப்பான். எங்க பிள்ளைங்க பாருங்க, தக்காளி சோறு சாப்பிட்றாங்க, தயிர் சோறு சாப்பிட்றான். மண்டபத்துல பாருங்க, இதான் மண்டபம், சாப்பிட்றான். அப்படி இருந்து கடுமையா உழைக்கிறான். எதுக்கு உழைக்கிறான்? ஒரு மாற்றம் வராதா? எதுக்கு? அண்ணன் சீமான் வந்து பிரதமராக்கிறதா வரானா? இல்ல, தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் வர வேண்டும் என்றால் அண்ணன் சீமானால தான் வர முடியும்னு நம்பிட்டான். அதுக்காக உழைக்கிறான், இரவு பகலா உழைக்கிறான். நான் பாத்தீங்களா, இரவு நள்ளிரவு 2 மணிக்கு வந்தேன். இப்ப நான் ஒரு 9 மணிக்கு நான் வந்து இந்த காணொலி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அப்ப என் இரவு தூக்கம் என்னாச்சு? தூக்கமெல்லாம் இல்லைங்க, உறுதியா சொல்றேன். இந்த விக்கிரவாண்டி மண்ணை கைப்பற்றி என் தங்கை அபிநயாவுக்கு நம்ம கொடுத்துட்டு தான் போவோம். அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதுக்கு எவ்வளவு பெரிய சக்தி ராணுவமா இருக்கட்டும் செஞ்சு விட்டுருவோம்.
எல்லாமே அவர் வந்துட்டாங்கன்னா என்ன மாற்றுவாங்க?
இல்லை, அந்த அடிப்படையில் தங்கச்சி சொல்லிருக்காங்களே, இங்க ஒரு சராசரியான வந்து ஒரு மருத்துவ வசதி கிடையாது எங்களுக்கு. எல்லா கிராம அவன் சொல்றான் பஸ் போகுது, விக்கிரவாண்டிக்கு பஸ் போகுது தம்பி, கஞ்சனூருக்கு பஸ் போதா, லட்சுமிபுரத்துக்கு பஸ் போதா? நான் பார்த்த ஊரு இதெல்லாம். விக்கிரவாண்டிக்கு பஸ் ஓடுது உள் கிராமத்துக்கு. இந்த விக்கிரவாண்டி தொகுதி சராசரி 35 கிலோமீட்டர் உள்பட்ட ஒரு தொகுதி இது. பஸ் வசதி இருக்கா? ஒரு ஆரம்ப சுகாதார நிலையம் இருக்குதா சொல்லுங்க? ஒரு பேராபத்துக்கு ஒரு 108 உள்ள போக முடியாதுங்க. அப்படி இருக்க சாலை வசதி அங்க குண்டு குழியுமா இருக்குது. என்ன இந்த மாதிரி அடிப்படை தேவைகளை மக்களுக்கு செய்வதோடு என் தங்கச்சி கொடுத்த ஒரே வாக்குறுதி, உறுதியா நான் சாராய கடையை அப்புறப்படுத்துவேன். இது மெயின். என்ன கள்ளச்சாராயம் வித்து பொழைச்ச ஐயா ஸ்டாலின் மாதிரி இல்லாம உறுதியா இந்த தொகுதியில நான் வென்று விட்டேன்னு சொன்னா சாராய கடை இருக்காது அப்படின்னு தங்கச்சி வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. அதுக்காக தான் சொல்றோம், நம்ம மீண்டும் மீண்டும் சொல்றோம், நம்ம தங்கச்சி வந்துட்டாக்க எல்லாம் தானா மாறும். நன்றி.